சூழல் பாதுகாப்பு அனைவரின் பொறுப்பு என்னும் தலைப்பில் வில்லுப்பாட்டு பாட வந்துள்ளோம். நாங்கள் எல்லாம் ஸ்ரீ நடராச பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கின்றோம்.
தந்தனத்தோம் என்று சொல்லியே வில்லினில் பாட ஆமா, வில்லினில் பாட ஆமா, வில்லினில் பாட ஆமா, வந்தருள்வாய் காலை மகளே, வந்தருள்வாய் காலை மகளே.
ஆமா, நம்ம எல்லாரும் இப்ப எதுக்காக வந்திருக்கோம்?
ஆமா, எதுக்காக வந்திருக்கோம்?
சொல்றேன் கேளு. அதுக்கு முன்னால வந்தவருக்கு எல்லாருக்கும் வணக்கம் சொல்லுவோமா?
சொல்லுவோம் சொல்லுவோம்.
வந்தன வந்தன வந்தனோ வந்த சனங்கெல்லாம் குந்தனோ, வந்தன வந்தன வந்தனோ வந்த சனங்கெல்லாம் குந்தனோ, ஐயா குந்தனோ அம்மா குந்தனோ, ஐயா குந்தனோ அம்மா குந்தனோ. நமக்கெல்லாம் உணவு தரக்கூடிய ஆனை முகத்தான் அருளாலும், நம் அறிவு கண்ணை திறக்கும் கலைமகள் அருளாலும், நாம சொல்ல வந்த கருத்தை வில்லுப்பாட்டின் மூலம் தெளிவாகவும் புரியும்படியாகவும் சொல்லுவோமா?
அருளாலும், அருளாலும், சொல்லுவோம் சொல்லுவோம்.
ஆமாக்கா, எதை பத்தி சொல்ல போறீங்க?
சொல்றேன் கேளு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. ஆத்தோரத்திலே ஆலமரம் வேல மரம், ரோட்டோரத்திலே வேப்ப மரம் புளிய மரம் ரொம்ப இருக்கு. நல்ல மழை பெய்யத்தான் மரங்களை காரணம், மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே. நல்ல மழை பெய்யத்தான் மரங்களை காரணம், மரங்களை வெட்டி வெட்டி சாய்க்கிறோமே.
என்னக்கா சொல்றீங்க? நாம எப்ப மரங்களை வெட்டணும்?
அட போடா மக்கு, நாம வெட்டவங்க தாண்டா சொல்றோம், வெட்டாதவங்களுக்கு சொல்லலடா.
ஓ, அப்படி சொல்லுங்க.
சொல்றேன் கேளு. பத்து பைசா பொருள் வாங்கினால் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். பத்து பைசா பொருள் வாங்கினால் அத பைக்குள்ள போட்டு எடுத்து வரோம். பிளாஸ்டிக்கில் செஞ்ச பைய தூக்கி மூளையில போட்டுடுவோம், தூக்கி மூளையில போட்டுடுவோம். மக்காத அந்த பைய மண்ணுக்குள்ள போய் நின்று மழை நீர மண்ணுக்குள்ள போகாம செஞ்சிடுது. வத்தாத கிணத்த கூட வத்தி போக வச்சிடுது. மக்காத அந்த பைய வாங்காம விட்டுடுங்க.
என்னக்கா சொல்றீங்க? எல்லாரும் கடைக்கு போகும்போது பைய எடுத்துட்டு போறது இல்ல.
அது வெயிட்டா இருக்குதா, தூக்கவும் முடியாது.
நம்ம கடைக்கு போய் சாமான் வாங்குறோமா?
ஆமா வாங்குறோம்.
வாங்கின சாமானை பிளாஸ்டிக் பையில போட்டு எடுத்து வரோமா?
ஆமா எடுத்து வரோம்.
பொருளை வச்சுட்டு பைய தூக்கி வீசிடுறோமா?
ஆமா வீசிடுறோம்.
அது புஸ்ஸுன்னு பறந்து போய் அது இஷ்டப்பட்டுல உக்காந்துக்குது.
அது என்னக்கா ஆகும்?
சொல்றேன் கேளு. மழை பெய்யும் போது காத்து அடிக்குதுல?
ஆமா அடிக்குது.
அது பூமிக்குள்ள போயிடும். பூமிக்குள்ள போன பைய மழை நீரை பூமிக்குள்ள விடாது. அதனால விவசாயம் பாதிக்கப்படும், நிலத்தடி நீர் மட்டம் குறையும், குடிக்கவே தண்ணி போயிடும் பாத்துக்கயா.
ஓ, அப்படி சொல்லுங்க.
சொல்றேன் கேளு. மழை துளிகள் இல்லை என்றால் மாண்டு போகும் மண்ணுயிர்கள். மழை துளிகள் இல்லை என்றால் மாண்டு போகும் மண்ணுயிர்கள். பனிமலைகள் சரிந்துருகும் கண்டங்களை கடல் விழுங்கும். பனிமலைகள் சரிந்துருகும் கண்டங்களை கடல் விழுங்கும். தாவரங்கள் வாழ்வதினால் யாவருமே வாழ்கின்றோமே. தாவரங்கள் வாழ்வதினால் யாவருமே வாழ்கின்றோமே. அழிக்காதீங்க அழிக்காதீங்க காடுகளை அழிக்காதீங்க. அழிக்காதீங்க அழிக்காதீங்க காடுகளை அழிக்காதீங்க.
அப்படி போட அறிவாளர், இதுல இவ்வளவு விஷயம் இருக்கா?
சொல்றேன் கேளு. மரம் தானே மழைக்கு ஆதாரம். அதனால வீட்டுக்கு ஒரு மரம் வளர்ப்போம்.
வளர்ப்போம்.
நீங்க சொல்றது சரிதான். மரம் வளர்க்குறோம், அதுக்கு தண்ணி தேவையே.
அட போப்பா, இங்க குடிக்கவே தண்ணி இல்ல, இதுல எங்க மரம் வளர்க்கறது?
அட இருடா, அவசர குடுக்க சொல்றேன் கேளு. கார்பரேட்டு காரனால எங்க கழனி எல்லாம் வறண்டு போச்சு. கார்பரேட்டு காரனால எங்க கழனி எல்லாம் வறண்டு போச்சு. கொக்கோ கோலா காரனால எங்க கூழா தண்ணி வத்தி போச்சு. நம்ம கூழா தண்ணி வத்தி போச்சு. இனி வரும் காலத்துல எதுவுமே இல்லாம அடுத்த நாட்டுக்காரன் நம்பி காலம் வாழும் வந்துடுமே.
ஆமா வந்துடும்.
அதனால நான் சொல்றத கேளுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
பூமி தாயின் துகிலை தானே துச்சாதானன் துகிலுரிக்க. பூமி தாயின் துகிலை தானே துச்சாதானின் துகிலுரிக்க. நினைக்கின்றோமே நினைக்கின்றோமே நம்ம நினைக்கின்றோமே நினைக்கின்றோமே. அறறிவு படித்தவனே நீ ஓரறிவ அழிக்கலாமா? அறறிவு படித்தவனே நீ ஓரறிவ அழிக்கலாமா? சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா நீங்க சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயா. சொல்லுங்கம்மா சொல்லுங்கம்மா நீங்க சொல்லுங்க ஐயா சொல்லுங்க ஐயா. ஏ ஏ ஏ ஏ இயற்கையை இயற்கையை நேசிப்போம் நேசிப்போம் நேசிப்போமே. ஆமா நேசிப்போம் நேசிப்போம் நேசிப்போமே. நிலத்தோடு வாழ்வதையே யோசிப்போம் யோசிப்போம் யோசிப்போமே. ஆமா யோசிப்போம் யோசிப்போம் யோசிப்போமே. நம் பூமி தாய் என்ற பொக்கிஷத்தை காக்கணுமே காக்கணுமே காக்கணுமே. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நாம நெகிழிய பயன்படுத்தக்கூடாது.
என்ன தெரியுது? அது என்னக்கா நெகிழி?
நான் கூட நெத்திலி மீன் தானே கேள்விப்பட்டிருக்கேன், இது என்னக்கா நெகிழி?
அட போப்பா, அது நகலியும் இல்ல நெத்திலியும் இல்ல, அது நெகிழி. நீங்க சொல்லுங்கக்கா.
சொல்றேன் கேளு. நெகிழின்றது மக்காத அழியாத ஒரு பொருள்மா. அது மக்கள் அதிகமா பயன்படுத்துறாங்கல்ல, அது மழை பெய்யுதுல்ல, அது போய் கடல்ல கலக்குது. அதை சாப்பிட்டு தான் சுறால இருந்து நெத்தியில வரைக்கும் சாவுது.
ஓ, அப்படிதான் மீனெல்லாம் சாவுதாக்கா?
ஆமாமா, நம்ம வாகனங்களை அதிகமா பயன்படுத்தக்கூடாது.
ஏன்க்கா பயன்படுத்தக்கூடாது?
ஏன்னா அந்த வாகன புகை காற்றை மாசுபடுத்தும்.
இந்த மாசுபடுத்துனா என்னக்கா?
சொல்றேன் கேளு. அந்த வாகன புகையில கார்பன் டை ஆக்சைடு அதிகமா இருக்கு. அதனால நம்மளுக்கு மூச்சு திணறல் ஏற்படுது. அப்படிதானக்கா?
ஓ, அப்படி சொல்லுங்க.
நம்ம தொழிற்சாலை கழிவுகளை மறுசுழற்சி செய்யணும். இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னு தெரியுமா?
ஏன்? பூமி நல்ல பூமி, விவசாயத்துக்கு ஏற்ற பூமி. நம்ம செய்யறதோ நிலத்தை மலடாக்கும் செயற்கை விவசாயம்.
ஆமா, இயற்கை உரத்துக்கு மாட்டு சாணம் எரிவு.
அக்கா, அந்த மாட்டு சாணத்திற்கும் விவசாயத்திற்கும் என்ன சம்பந்தம்?
சொல்றேன் கேளு. மாட்டு சாணம்ன்றது இயற்கை உரம், அதுதான் நம்ம வயலுக்கு போடணும். ஆனா நம்ம செயற்கை உரங்களையும் பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்துறதால நம்மளுக்கு கண்ட கண்ட நோயெல்லாம் வருது.
ஓ, அப்படி சொல்லுங்க.
இயற்கை பூச்சிக்கொல்லிக்கு பஞ்சகவ்யம் என பெயர்.
அந்த பஞ்சகவ்யம்னா என்னக்கா?
பஞ்சகவ்யம் என்றது ஐந்து பொருள்கள் கலந்த கூட்டுக்கலவை.
அந்த கூட்டுக்கலவை என்னென்ன?
நான் சொல்றேன், எனக்கு தெரியும்.
நீ சொல்லுமா.
பால், தயிர், நெய், மாட்டுச்சாணம், கோமியம், இது ஐந்தும் கலந்த கலவை தான் பஞ்சகவ்யம்.
சரியா சொன்னப்போ நல்ல விளைச்சலுக்கு இந்த கலைத்திருவிழா கொடுத்த வாய்ப்பை பயன்படுத்தி விவசாயத்தின் பெருமைகளை சொல்லுவோமா?
சொல்லுவோம் சொல்லுவோம்.
ஊரே காக்க உருவான தொழிலு, உயிரை வளர்க்க உண்டான தொழிலு இல்ல இப்போ இல்ல, நாம எல்லாரும் விளையாட்டு பிள்ளை. இது வருத்தப்படாத சுயநல உலகம். ம், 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 ம். இது வருத்தப்படாத சுயநல உலகம். ம், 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 ம்.
நிலங்கள்
விளை நிலங்கள் வீடுதாகி போச்சு. கழனி காடு கழனி பிளாட்டு தாகி போச்சு. இது வருத்தப்படாத சுயநல உலகம். ம், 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 ம். இது வருத்தப்படாத சுயநல உலகம். ம், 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 ம். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம செயற்கை உரங்களையும் செயற்கை பூச்சிக்கொல்லிகளையும் பயன்படுத்தக்கூடாது.
என்ன தெரியுது?
சூழலை மாசுபடுத்தும் கண்மூடித்தனமான எந்த ஒரு செயலையும் செய்யக்கூடாது.
இதெல்லாம் செய்யலைன்னா என்னக்கா ஆகும்?
இதெல்லாம் செய்யல நம்மளுக்கு கண்ட கண்ட நோயெல்லாம் வரும். இப்ப கூட புதுசா டெங்குன்னு ஒரு நோய் வந்துக்குதே.
அது என்னக்கா டங்கு?
போமா, அது டங்கும் இல்ல டிங்கும் இல்ல டெங்கு.
அட நீ இரு அக்கா, நீங்க சொல்லுங்க.
சொல்றேன் கேளு. ஏ டெங்கு டெங்குன்னு சொல்ல இல கொலை எல்லாம் நடுங்குதடா சாமே ஏ சாமே. நீ கிட்ட கிட்ட வரையில, நீ கிட்ட கிட்ட வரையில எட்டி எட்டி போறேனடா சாமே ஏ சாமே. நீ இல்லாமலே போகும்பொழுது மனசெல்லாம் மகிழ்தடா சாமி ஏ சாமி ஐயா சாமி ஐயா சாமி. சொல்லு சொல்லு. இதுவரை எங்க வில்லுப்பாட்டை ஆர்வத்தோடும் அமைதியோடும் கேட்டுக்கொண்டிருக்கிறவர்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுவோமா?
சொல்லுவோம் சொல்லுவோம்.
நன்றி நன்றி சொல்லுவோமே, நாங்க நன்றி சொல்லி விடைபெறுவோமே. நன்றி நன்றி.
நன்றி சொல்லுவோமே, நாங்க நன்றி சொல்லி விடைபெறுவோமே. நன்றி.